ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் பட்டா சேவலை விற்பனைக்கு போடுறோம். கிளிமூக்கு விசிறி வாலுங்க. அதுவும் உச்சி பூவில் நம்ம வந்து போட்டதே கிடையாதுங்க. நீங்கள் வேணால் சேனலில் போய் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த 1.5 வருஷத்துக்கு இடையில உச்சிப்பூ பட்டா நம்ம போட்டதே கிடையாது. மொதல் முறை உச்சிப்பூ பட்டா போடுறோம். அது இல்லாமல் இது நம்மளோட புது சேனல். நம்ம புது சேனலில் தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். கிளிமூக்கு விசிறிவால் பட்டா சேவலுங்க, பார்த்துக்கோங்க. கால் சரியான ஏற்ற காலில் இருக்கும். கோழிக்கு நீங்கள் போடுறதுக்கு அருமையான சேவலுங்க. நீங்கள் வந்து இது கிளிமூக்கு சேவலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கட்டு சேவலுக்கும் பயன்படுத்திக்கலாம். இதை வந்து கிளிமூக்கு கோழிக்கு ப்ரீடிங், எல்லா கோழிக்கும் ப்ரீடிங் யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்தளவுக்கு தெளிவான சேவை. வால் ஃபுல் டெம்பர் நிற்கும். உங்களுக்கு 5.5 மாதம் பட்டாலே எவ்வளோ உயரம் பார்த்தீங்களா இல்லையா? கால் ஏற்ற இருக்குது, நல்ல கனமானதாக வரும். பெருவட்டு நீங்கள் 5 கிலோ அந்த மாதிரி வரும்ல, 6 கிலோ அந்த மாதிரி வர சேவை இந்த சேவை தாங்க. வெயிட்டு வந்து 5 கிலோ 6 கிலோ வரும் பெருசாச்சுன்னா. இப்போதைக்கு வராது, பட் ஆனால் பெருசு அந்த ஏஜ் வந்துச்சுன்னா வந்துடுங்க. 2 வயசு 2.5 வயசில் வந்து அந்த மாதிரி வரும். சோக்கு நிப்பாட்டுறதுக்கும் ப்ரீடிங் பண்ணுறதுக்கும் அருமையான சேவை நம்ம சேவல்கள் விற்பனைக்கு இருக்குது. திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூர், தமிழ்நாடு முழுக்க டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். வால் ஃபுல் டெம்பரில் யார் கேட்டிங்கனாலும் சரி, மூக்கு நல்லா கனமாக கேட்டிங்கனாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.